அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை இதிலிருந்து வெளியிடப்பட்டுள்ள மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் உங்களுடைய லாகின் பேஜில் போய் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா படலையா அப்படின்னு டிஸ்பிளேயில் காட்டிடும். இப்போ அந்த என்ட்ரி தொடர்பான வீடியோக்களை தான் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் நம்ம இப்போ பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்டர்வியூக்கு முன்னாடி கால் லெட்டர் எப்போ வரும், யார் யாருக்கு வரும், டென்த்து மார்க் ஷீட்டை வச்சு மெரிட் லிஸ்ட்டு எப்போ வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடுவோம். இந்த பணியிடத்திற்கான தகுதி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி தான். பத்தாம் வகுப்பில் நீங்கள் பெற்ற மதிப்பெண்களுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு அதை கன்வெர்ட் பண்ணிவிட்டு மீதி இருக்க பதினஞ்சுக்கு தான் நேர்முக தேர்வு. ஆக மொத்தம் எண்பத்தஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு நூறு, இதுதான் செலெக்ஷன் ப்ராசஸ். இந்த பதினஞ்சு எப்படி பெறுறதுன்னு தொடர்பாக தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெளிவாக நேர்காணலில் கேட்கப்படக்கூடிய அன்றாடம் தொடர்பான வினாக்கள். இப்போ ஊராட்சி செயலாளர் அன்றாடம் சந்திக்கக்கூடிய என்னென்ன பணிகள் தொடர்பாக அவங்க நேர்காணலில் கேட்க போகிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த கால் லெட்டர் வந்து நாலாம் தேதிக்குள்ளே வந்துடும். இன்றைக்கி டேட் ஒன்று, ரெண்டாந்தேதி இரவோ அல்லது மூணாந்தேதியோ உங்களுக்கு கண்டிப்பாக கால் லெட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. எந்தெந்த கேண்டிடேட்டுக்கு அடுத்து அதாவது இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற அந்த லிஸ்ட்டோட ஃபைனலும் வெளியிட்டுருவாங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்குக்கு. இதுக்கு எல்லாமே நீங்கள் அந்த வெப்சைட்டை தான் ஃபாலோ பண்ணணும். அந்த வெப்சைட்டு தான் இங்கே நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜில் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை இந்த வெப்சைட்டில் தான் அவங்க என்ன செய்வாங்கன்னா, இதற்கான அந்த வெயிட்டிங் லிஸ்ட், அதாவது இன்டர்வியூக்கு போகக்கூடியவங்களுடைய தற்காலிக அந்த பட்டியலை வெளியிடுவாங்க. அடுத்து நேர்முக தேர்வு எப்போ நடைபெறும், எப்படி நடைபெறும், அதுக்கான டீட்டெயிலும் இந்த வெப்சைட் மட்டும்தான் கொடுப்பாங்க. தெளிவாக வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோம். இப்போ முதல் கேள்வி, யார் யாருக்கு இணைப்பு பாலமாக ஊராட்சி செயலாளர் இருப்பார்? இதுதான் முதல் கேள்வி. புரியுதுங்களா? இணைப்பு பாலம் அப்படின்னா உள்ளாட்சி துறையில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து நிர்வாகத்தில் ஊராட்சி செயலாளர் என்ற பணியாளர் மட்டும்தான் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கும் கிராம ஊராட்சி நிர்வாகத்திற்கும் இணைப்பு பாலமாக செயல்படுவார். இது பாயிண்ட் நம்பர் ஒன்று. அப்போ இந்த பாயிண்ட்டை சொல்லிட்டாலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? ஊராட்சி செயலாளர் யாருக்கு இணைப்பு பாலமாக செயல்படுகிறார் அப்படின்னா வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கும் மற்றும் கிராம உள்ளாட்சி அமைப்பான ஊராட்சிக்கும் இடையே இணைப்பு பாலமாக செயல்படுகிறார். இது மொதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஊராட்சி செயலாளரோட வேலை நேரம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா தெளிவாக பதில் சொல்லிடுங்க. அலுவலக நேரம் முற்பகல், அதாவது காலை பத்து மணி முதல் மாலை அஞ்சே முக்கால் வரைக்கும், அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. இந்த டைமிங் கேட்பாங்கப்பா, ரொம்ப முக்கியம் இதுவும். அப்போ ஊராட்சி செயலாளரோட இணைப்பு பாலம் என்னன்னு தெரிஞ்சாச்சு. வேலை நேரம் எவ்வளவு? காலை பத்து மணி முதல் அஞ்சே முக்கால் வரைக்கும், கிட்டத்தட்ட ஞாபகம் வச்சுக்கணும், ஐந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் மாலை. மூணாவது, இவங்க அட்டண்டன்ஸில் சைன் பண்ணணும். அது டெய்லி ரொட்டீனான வேலை. அப்போ கேட்பாங்க, ஊராட்சி அலுவலர் மட்டும்தான் அந்த வருகை பதிவேட்டில் பதிவு செய்யணுமா அப்படின்னா கிடையாது, அனைவரும் பதிவு செய்யணும். அதுக்கு தான் அந்த மூணாவது கேள்வி. கிராம ஊராட்சி செயலாளர் முதல் கிராம ஊராட்சி பணியாளர்கள் ஊராட்சி நிதியில் ஊதியம் பெறுவோர். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஊராட்சி நிதியிலிருந்து யார் யார் சம்பளம் வாங்குறாங்களோ அவங்க எல்லாருமே வருகை பதிவேட்டில் கையெழுத்திடணும். ரிஜிஸ்டரில் என்ன செய்யணும்? அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரில் கையெழுத்திடணும். இது மூணாவது டியூட்டி. கிராம ஊராட்சி செயலாளர் முதல், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி முதல் கிராம ஊராட்சி பணியாளர்கள் மற்றும் கிராம ஊராட்சி நிதியிலிருந்து ஊதியம் பெறுவர் என அனைவரும் கட்டாயம் உரிய நேரத்தில் வருகை தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வருகை தந்த பின்னாடி வருகை பதிவேட்டில் தமிழில் பதிவு செய்ய வேண்டும். தமிழில் பதிவு செய்யணும். அவங்களுடைய நேமை, அவங்களோட பெயர் என்ன செய்யணும்? தமிழில் எழுத வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இந்த மூணு பாயிண்ட்டுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கு இணைப்பு பாலம்? வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் கிராம ஊராட்சிக்கு இணைப்பு பாலம். வேலை நேரம் என்ன? காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை. ரிஜிஸ்டரில் கையெழுத்து டயத்துக்குள்ளே போடணும், அந்த பத்து மணிக்குள்ளே. இது மூணும் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக கேட்பாங்க. அடுத்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஊராட்சி ஒன்றிய நியமனக்குழு, அதாவது கவுன்சிலர் எலெக்ஷன் இருக்குல்ல, அது யார் நடத்துவாங்க, அதுக்கான பதவிக்காலம் எப்போ, இதெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக உதவி இயக்குனர் அவர்கள் தான் அந்த தேர்தலை நடத்துவாங்க. அந்த தேர்தலை கிராம அளவில் மேற்பார்வையிடுறது உங்களுடைய முக்கியமான ஒரு பொறுப்பு. அப்போ தேர்தல் தொடர்பாக உங்களுக்கு நாலேஜ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அப்போ தெளிவாக படிச்சுக்கோங்க. ஊராட்சி ஒன்றிய நியமனக்குழு உறுப்பினருக்கான தேர்தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் மூலமாக நடத்துகிறாங்க. யார் நடத்துகிறாங்கன்னா உதவி இயக்குனர் அவர்கள், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை கேட்பாங்கப்பா.
பதவிக்காலம் இதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எத்தனை பேர்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். குறைந்தபட்சம் ரெண்டு வார்டு இருக்கலாம், அதிகபட்சத்துக்கு மேலே அஞ்சு வார்டு இருக்கலாம். இவங்க தான் ஊராட்சி நியமன உறுப்பினர்கள். இதற்கான தேர்தலை நடத்துறது உதவி இயக்குனர் அவர்கள், ஊரக மற்றும் வளர்ச்சித்துறை. அந்த பணியை மேற்பார்வையிடுறது கிராம அளவில் உங்களுடைய ஒரு முக்கியமான பொறுப்பு. எந்த சட்டத்தின் அடிப்படையில்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சட்டத்தின் அடிப்படையில். எப்படி எம்பி எம்எல்ஏ இருக்காங்கல்ல, அதுக்கு எப்படி இந்திய தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் நடத்துதோ அது மாதிரி உள்ளாட்சித்துறையில் இருக்கக்கூடிய அந்த நியமன உறுப்பினருக்கான எலெக்ஷனை நீங்கள் தான் நடத்தணும். இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்று. இதை கேள்வியை கேட்பாங்கப்பா. அவங்களோட அந்த நியமன உறுப்பினரோட பதவிக்காலம் எத்தனை வருஷம்னு கேட்டாங்கன்னா அஞ்சு வருஷம். புரியுதுங்களா? இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. அது எந்த சட்டத்தின் அடிப்படையில்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆண்டு சட்டப்படி ஊராட்சி ஒன்றிய நியமனக்குழு உறுப்பினருக்கான தேர்தலை நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஊராட்சி ஒன்றிய நியமனக்குழு உறுப்பினருக்கான தேர்தலை நடத்துபவர் உதவி இயக்குனர் அவர்கள், ஊரக வளர்ச்சித்துறை. அவர் தான் அந்த தேர்தலை என்ன செய்வார்? நடத்துவார். எப்படி எம்பி எம்எல்ஏக்கு வந்து இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துதோ அது மாதிரி இங்கே உதவி இயக்குனர் அவர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அவர்கள் தான் என்ன செய்வாங்க? இந்த தேர்தலை நடத்துவாங்க. ஏன்னா தேர்தலை மேற்பார்வையிடுறது உங்களோட வேலை. ஏன்னா அந்த கிராமத்தில் எத்தனை வார்டு இருக்கோ அதுக்கான தேர்தல் நடைமுறைகளையும் தேர்தலுக்கு உண்டான பணிகளையும் செய்கிறது உங்கள் முக்கியமான கடமை. புரியுதுங்களா? இது எல்லாமே ஃப்ரண்ட் பேஜில் கொஷின்ஸ் கேட்குறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சது. அடுத்து இது ரொம்ப முக்கியம். வருகை தருவதுடன் வருகை பதிவேட்டில் கையொப்பமிட வேண்டும். தாமத வருகை மதிவு மற்றும் வருகை தராமல் இருப்பவர்கள் பற்றி முறையாக பதிவிட வேண்டும். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லேட்டாக வரவங்களுக்கான ரிஜிஸ்டர் வச்சுருப்பாங்களா அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வச்சுருக்கணும். அதாவது லீவ் எடுத்தவங்களுக்குன்னு ரிஜிஸ்டர் வச்சுருப்பாங்க, வருகை பதிவுக்குன்னு ரிஜிஸ்டர் வந்திருப்பாங்க. லேட்டர் என்ட்ரி, அதாவது பணிக்கு தாமதமாக வர்றாங்கன்னா அதுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக ரிச என்ன செய்யணும், ஒரு ரிஜிஸ்டரை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வருகை தருவதுடன் வருகை பதிவேட்டில் கையொப்பமிட வேண்டும். தாமத வருகை அனுமதி மற்றும் வருகை தராமல் இருப்பவர்கள் பற்றி முறையாக பதிவிட வேண்டும். அதாவது யார் வந்தாங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்க, லேட்டாக யார் வந்திருக்காங்க, இன்றைக்கி யார் யார் ஆப்ஷன்டீஸ், யார் யார் வரலை, இதை பற்றி அந்த வருகை பதிவேட்டில் டெய்லி அப்டேட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். அது உங்களுடைய வேலை தான். அடுத்து அலுவலக நேரத்தில் கிராம ஊராட்சியாளர்கள் கிராமத்தை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அங்கே இருக்க மக்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுமா பண்ண வேணாமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும். அதுதான் இந்த கொஸ்டின்ஸை நம்ம கேட்க போகிறோம். இப்போ அலுவலகம் தொடர்பாக தான் நம்ம வெளியூருக்கோ வெளி மாவட்டத்திற்கோ அல்லது பக்கத்தில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கோ போயிருப்போம். அப்போ அந்த இன்டிமேஷன் மெசேஜை என்ன செய்யணும், அதை எப்படி நீங்கள் செய்தியே தெரிவிப்பீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கான ஒரு பதில் தான் இந்த வீடியோ. அலுவலக நேரத்தில் கிராம ஊராட்சிகள் மற்றும் கிராம ஊராட்சிக்கு வெளியே செல்ல நேரிட்டால் தகவல் பலகையில் செல்லுமிடம் மற்றும் உத்தேசமாக அலுவலகம் நீங்கள் திரும்பும் நேரத்தை குறிப்பிட்ட பின்னர் தான் நீங்கள் வெளியே செல்லணும்.
அப்போ உங்கள் ஊராட்சி மன்றத்தில் தகவல் பலகைன்னு ஒன்று இருக்கும். அதைத்தான் அவங்க கேட்பாங்க இண்டிவிஜுவலாக. அப்போ தல தகவல் பலகையில் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, ஊராட்சி ஒன்றியத்தின் சார்பாக அல்லது அந்த கிராம பஞ்சாயத்து சார்பாக அலுவலக பணி காரணமாக நம்ம ஊரை விட்டு வெளியே போகிறோம் அப்படின்னா எந்த பணிக்கு போகிறோன்னு சொல்லி மென்ஷன் பண்ணணும். திருப்பி எத்தனை மணிக்கு நம்ம அலுவலகத்துக்கு திரும்பி வருவோன்றதை டயத்தை மென்ஷன் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் போர்டு தகவல் பலகையில் தெளிவாக குறிப்பிட வேண்டும். இது நாலாவது கொஸ்டின். அதுக்கடுத்து பாருங்கள், அடுத்ததான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வெளியே செல்லும்போது ஓகேங்களா, உங்களை எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. அதாவது நீங்கள் வந்து அலுவலக பணி காரணமாக இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்கீங்க அல்லது வேறு எங்கேயோ உங்கள் ஊரை விட்டு வேறு எங்கேயோ போயிருக்கீங்க அப்படின்னா உங்களை எப்படி அங்கே கிராம மக்கள் கம்யூனிகேட் பண்ணுறது? இப்போ திடீர்னு ஒரு பைப் உடஞ்சி போச்சு, இல்லை அது தண்ணி வரல, அந்த மாதிரி ஒரு சில தெருவிளக்குகள் எரியலைன்னா உங்களுக்கு எப்படி அந்த ரிப்போர்ட்டை கன்வே பண்ணுறது அப்படின்னா அடுத்த பாயிண்ட்டை தான். வெளியில் செல்ல நேரிடும் போது தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண், அலுவலக குழு அலைபேசி எண் என தகவல் பலகையில் குறிப்பிட வேண்டும். சப்போஸ் நீங்கள் வெளியூருக்கு எங்கேயாவது போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செல்ஃபோனோட நம்பரும் லேண்ட்லைன் நம்பர், அலைபேசி நம்பர் இருக்குல்ல, அதோட நம்பரும் நீங்கள் என்ன செய்யணும், அந்த தகவல் பலகையில் வெளியிட வேண்டும். இது ரொம்ப முக்கியம். வெளியில் செல்ல நேரிடும் போது தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் மற்றும் அலுவலக குழு அழைப்பு எண், அலைபேசி எண்ணை தகவல் பலகையில் குறிப்பிட வேண்டும். அப்போ அந்த தகவல் பலகையில் நீங்கள் ஆஃபீஸோட டயத்தை மென்ஷன் பண்ணணும். நீங்கள் சப்போஸ் வெளியே போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, வெளியூருக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எத்தனை மணிக்கு ரிட்டன் வருவீங்கன்றதை மென்ஷன் பண்ணணும். சப்போஸ் அதுக்குள்ளே ஏதாவது ஒரு புகார் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா புகார் தெரிவிக்க உங்களுக்கு பர்டிகுலரான ஒரு அலைபேசி எண்ணும், அப்படி இல்லைன்னா ஆஃபீஸோட நம்பரும் கொடுக்கணும். அடுத்து ஊராட்சியில் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைகளை தெரிவிக்க புகார் பதிவேடு ஒன்று வெளிப்படையாக வைக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அன்றாடம் நிறையா பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அப்போ கிராம ஊராட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் தங்களோட புகார்களை பதிவு செய்கிறதுக்கு புகார் ஒரு பதிவேடை, புகார் தெரிவிக்கும் பதிவேடை நீங்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கட்டாயம் வைக்கணும். இதையும் கேட்பாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியம். இந்த குடிநீர் மேல்நிலை தேக்க தொட்டி இருக்குல்ல, அதாவது டேங்க் அப்படிம்பாங்க, வாட்டர் டேங்க் அப்படிம்பாங்க. இந்த வாட்டர் டேங்க் வந்து கிராம ஊராட்சியில் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா குடிநீர் தேவைக்கு அதை தான் பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த குடிநீர் தேவைக்கு பயன்படுத்தும் போது அதை எப்போ சுத்தம் செஞ்சோம், எத்தனை மணிக்கு சுத்தம் செஞ்சோம், என்றைக்கு என்றைக்கு சுத்தம் செஞ்சோம், குளோரின் பவுடர் எவ்வளோ போட்டோம், இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்களான்னு அவங்க கேட்பாங்க இன்டர்வியூவில். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். வாட்டர் டேங்க் என்றைக்கு கழுவுனாங்க, எவ்வளோ லிட்டர் கொள்ளளவு அது கொண்டது, எவ்வளோ லட்சம் முதலீட்டில் அதை கட்டியிருக்காங்க, அது எப்போ தண்ணி ஏற்றுவாங்க, எத்தனை மணிக்கு நம்ம ஏரியாக்குள்ளே தண்ணி வரும், அதில் குளோரின் குளோரின் பவுடர் எவ்வளோ கலந்துருக்காங்க, தொற்றுநோய் பரவாமல் இருக்கிறதுக்கு குளோரின் பவுடர் கலப்பாங்க, அது எவ்வளோ கலந்துருக்காங்க, அது வந்து ஆயிரம் லிட்டருக்கு நாலு கிராமு, ஆயிரம் லிட்டருக்கு நாலு கிராம். இதெல்லாம் நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக மார்க் உங்களுக்கு கிடைக்கும்.
இதுவும் கேட்பாங்க. குடிநீர் தொடர்பான புகார்களை நீங்கள் எப்படி கையாளுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் இதை தெளிவாக மென்ஷன் பண்ணணும். குடிநீர் மேல்நேக்க தொட்டியில் என்றைக்கு தண்ணி ஏற்றுனாங்க, எத்தனை மணிக்கு தண்ணி எல்லா வீடு எத்தனை வீடுகளுக்கு போயிருக்கும், அதில் நோய் தொடர்பு எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு குளோரின் பவுடர் ஆயிரம் லிட்டருக்கு நாலு கிராம் நாங்கள் போட்டிருக்கோம், அதை எத்தனை மணிக்கு போட்டதெல்லாம் மென்ஷன் பண்ணி ஒரு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து ஊராட்சி அலுவலகத்தை தூய்மையாக பராமரிப்பதுடன் ஊரக அலுவலக கழிவறை பயன்பாட்டில் உள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த ஆயிரம் லிட்டருக்கு நாலு கிராம் குளோரின் பவுடர் மறந்துடாதீங்க, கேட்பாங்க. அப்போ கேட்பாங்க, குடிநீர் குழாயை சுத்தம் செய்கிறீங்க அப்படின்னா அது குளோரின் பவுடர் போடலாமான்னு கேட்பாங்க. போடலாம். எவ்வளோ போடணும்னா நாலு கிராமு. ஓகேங்களா? எத்தனை லிட்டருக்கு? ஒவ்வொரு ஆயிரம் லிட்டருக்கும் ஒவ்வொரு ஆயிரம் லிட்டருக்கும் நாலு கிராம் குளோரின் பவுடர் நீங்கள் என்ன செய்யணும், போடணும். அடுத்து அடுத்து ரொம்ப முக்கியமானது உங்களுடைய ஊதியம். ஊதியம் நிர்ணயித்தல் மற்றும் ஊதிய உயர்வு வழங்குதல் போன்றவற்றை வட்டார வளர்ச்சி அலுவலர் அனுமதிப்பார். அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் உங்களுக்கான ஊதியத்தை நிர்ணயிக்கிறது, ஊதிய உயர்வை பற்றி அந்த ஒரு பதிவான ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுறது. அப்போ ஊதியம் நிர்ணயித்தல், ஊதிய உயர்வு வழங்குதல் போன்றவை யாரிடம் அனுமதிப்பார் அப்படின்னா வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் அனுமதிப்பார். அடுத்து ஊராட்சிகளின் ஆய்வாளர் என்ற முறையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊராட்சி தலைவருடன் கலந்து ஆலோசித்து மாவட்டத்திற்குள் மாறுதல் செய்யும் அதிகாரம் உண்டு. இப்போ கேட்பாங்க, இப்போ நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டீங்கப்பா, நீங்கள் வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் போகலாமா, வேறு இடத்துக்கு பணி மாறுதல் உங்களுக்கு கிடைக்குமானா கட்டாயம் கிடைக்கும். ஊராட்சி தலைவரோட ஆலோசனையில் மாவட்ட ஆட்சித்தலைவரின் ஆலோசனைப்படி ரெண்டு பேரும் ஆலோசனை பெற்று தான் நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன செய்ய முடியும், வேறு கிராமத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்க முடியும். இதுவும் கேட்பாங்க. உங்கள் பணியிடத்தில் பணி மாறுதல் உண்டா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு தான் அந்த கேள்வி. ஊராட்சி செயலாளருக்கு பணி மாற்றம் உண்டா தெரியுமாப்பா அதை பற்றி அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. ஊராட்சிகளின் ஆய்வாளர், வார்த்தையை பாருங்கள், ஊராட்சிகளின் ஆய்வாளர் யார்? மாவட்ட கலெக்டர். அவரோடைய ஆலோசனையிலையும் ஊராட்சி மன்ற தலைவரோட ஆலோசித்து இருவரும் சேர்ந்து முடிவு பண்ணி தான் அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதான் இந்த கேள்வி. ஊராட்சிகளின் ஆய்வாளர் என்ற முறையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் ஊராட்சி தலைவருடன் கலந்து ஆலோசித்து மாவட்டத்திற்குள் மாறுதல் செய்யும் அதிகாரம் உண்டு. அடுத்து நியமனம் செய்யப்படும் ஒவ்வொரு நபரும் எந்த நாளில் பணியில் சேர்கிறாரோ அந்த நாள் முதல் இரண்டு வருட காலத்திற்குள் தகுதிக்கான் பருவம் இருப்பதாக கருதப்படும். அதாவது என்னென்னா, நீங்கள் எந்த இடத்துல அப்பாயின்மெண்ட் எந்த கிராமத்தில் பண்ணுறாங்களோ என்றைக்கு பண்ணுறாங்களோ அதுலேருந்து ரெண்டு அல்லது மூணு வருடங்கள் கட்டாயம் பணிபுரியணும். அது வரைக்கும் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடையாது. இதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டு அல்லது மூணு வருடம். வட்டார வளர்ச்சி அலுவலர் ஊராட்சி செயலாளர்களின் பணிப்பதிவேடுகளை பராமரிப்பார். இது ரொம்ப முக்கியம். உங்கள் அதாவது உங்களுடைய பணி என்றைக்கு சேர்ந்தீங்க, எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, உங்களை பற்றி எல்லா பதிவேடும், உங்கள் டியூட்டி தொடர்பான எல்லா பதிவேடும் யார் அதை மெயின்டைன் பண்ணுவான்னா வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் மெயின்டைன் பண்ணுவார். ரொம்ப முக்கியம்.